இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
விவசாயிகள் சங்க தலைவர் ayyakannu தலைமையில 10 விவசாயிகள் சுடுகாட்டில் படுத்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ என்ன காரணத்துக்காண்டி இந்த போராட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Tamilnadu டில் cauvery மேலாண்மை வாரியத்தை கண்டிப்பாக அமைக்கணும்னு சொல்லி மத்திய அரசை வலியுறுத்தி நாளுக்கு நாள் போராட்டம் தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ india மட்டுமல்லாது உலகத்தில் இருக்கிற எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. ஆனால் மத்திய அரசு இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு செவிசாய்க்கவே இல்லை, இன்ன வரைக்கும் செவிசாய்க்கவே இல்லை. ஸோ அந்த வகையில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சுடுகாட்டில் தான் 10 விவசாயிகள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, எரியிற பிணத்தோட அவங்களும் பக்கத்தில் படுத்து போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த போராட்டம் cauvery மேலாண்மை வாரியத்தை கண்டிப்பாக அமைக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி தான் போராட்டம் நடத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு விதமான போராட்டம் தமிழக அரசியல்லையும் சரி, இந்திய அரசியல்லையும் சரி ஒரு சின்ன ஒரு கவனத்தை மறுபடியும் ஈர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.